Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாந்தி இல்லம் சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இட்லிக்கு சூப்பரான எம்மியான ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நம்ம வந்து குழம்பு தாங்க. இட்லி தோசை இதோட கூடலாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஜென்ரலாகவே நம்ம இட்லிக்கு வந்து சட்னி அல்லது சாம்பார் இதெல்லாம் வந்து நம்ம வந்து மோஸ்ட்லி செய்வோம். நீங்கள் வந்து இந்த சாம்பார் செய்யக்கூடிய நேரத்தில் இதை டக்குன்னு இந்த குழம்பு வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்கும். நீங்களும் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 6லேருந்து 7 தக்காளி போல், 7 தக்காளி நான் வந்து எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் 7, பெருசாக இருந்தால் ஒரு 5 தக்காளி போதுங்க. தக்காளி நல்லா விலையெல்லாம் குறைஞ்சிருக்க நேரத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டா நமக்கும் நல்லா டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நல்லா ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி ஒரு துண்டு நல்லா தோல்லாம் சீவிட்டு சேர்த்துக்கோங்க. 5லேருந்து 6 பூண்டு பற்கள் சேர்த்து அதை நல்லா மிக்ஸி ஜாரில் தண்ணியெலாம் ஊற்றாமல் அரைச்சி தனியாக ஒரு பாத்திரத்தில் அதை வச்சுக்கலாம். அதே மிக்ஸி ஜாரில் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவின தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு, சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பொட்டுக்கடலை வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கசகசா வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு முந்திரி பருப்பு தேவைன்னா நீங்கள் வந்து 6 முந்திரி பருப்பு நான் சேர்த்துருக்கேன். தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு இதையும் தனியாக ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் நம்ம வந்து குழம்புக்கு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பட்டை 4 துண்டு, கிராம்பு 4 துண்டு, ஏலக்காய் ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய வெங்காயம் வந்து நல்லா நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நல்லா கொஞ்சம் லைட்டாக வெங்காயம் வதங்கி வரட்டும். இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இருந்ததுன்னா நீங்கள் அதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது பார்த்திங்களா, அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸி ஜாரை வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கூட நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். புளிப்பு பார்த்துட்டு தண்ணி தேவைப்படுதுன்னா இன்னும் கூடுதலாக கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது லைட்டாக வந்து கொதித்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் வந்து நான் குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் ஜென்ரலாக குழம்பு யூஸ் பண்ணோம்ல, அந்த மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கரம் மசாலா தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வந்து நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா ஒரு மூடி போட்டு வச்சுருங்க, நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த தேங்காய் பேஸ்ட் இருக்குது பார்த்திங்களா, தேங்காய் பொட்டுக்கடலை இதெல்லாம் நம்ம தனியாக அரைச்சி வச்சுருந்தோம். ஸோ அதை வந்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக தான், ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றி அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கிட்டிங்க அப்படின்னா தான் நமக்கு நல்லா குழம்பு வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும். ஸோ இப்போ அதையும் வந்து ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா ஒரு கொதி கொதித்ததுக்கு பிறகு நல்லா அடுப்பை சிம்மில் வச்சிட்டிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் இறக்கிட்டிங்கன்னா டக்குன்னு இம்மிடியேட்டாக செய்யக்கூடிய இட்லி குழம்பு வந்து நமக்கு தயாராகிடுங்க. இட்லிக்கு, தோசைக்கு, இது சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள், கொதிச்சு வந்துடுச்சு.
நல்லா நம்ம வந்து மேலே இருக்கிற அந்த நுரையெல்லாம் போகிற அளவுக்கு லைட்டாக கரண்டி வச்சுட்டு நல்லா இப்படி கிண்டி விட்டுட்டோன்னா எல்லா பக்கமும் நல்லா ஒரு மாதிரி கொதித்து வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாங்க. டக்குன்னு நீங்கள் வந்து இப்போது சாம்பார் இதெல்லாம் நீங்கள் பண்ணுற நேரத்தில் இதை வந்து டக்குன்னு நீங்கள் குயிக்காக வந்து இமீடியட்டாக நம்ம வந்து பண்ணிடலாங்க. நீங்கள் குக்கரில் வச்சு விசில் விடுறதுனா கூட நம்ம வந்து ஒரு விசில் விட்டுக்கிறதுனா விட்டுக்கலாம். நல்லா தக்காளியெல்லாம் போட்டு ஒரு விசில் விட்டுட்டு கூட அப்புறம் கடைசியாக நம்ம தேங்காய் வந்து ஆட் பண்ணி ஒரு கொதிக்க விட்டு இறக்குறதுனாலும் இது சூப்பராக வந்து நமக்கு ரெடி ஆகிடுங்க. இது பாத்திரத்துலேயே நான் வந்து டக்குன்னு பண்ணியிருக்கேன். சூப்பராக பாருங்கள், நல்லா திக்னஸாக ஆகிடுச்சு குழம்புமே. சூப்பரான எம்மியான இந்த குழம்பு ரெசிபி கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். தக்காளி ரேட்லாம் குறைஞ்சிருக்கும் போது நம்ம தக்காளிலாம் யூஸ் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ரெசிபிஸ்லாம் செஞ்சு பார்க்கலாம். ஸோ இட்லி, தோசை, சப்பாத்திக்கு இது மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். குழம்பு பார்த்திங்கன்னா இப்போ நல்லா சூப்பராக நமக்கு மேலே இருக்கிற அந்த நுரைச்சிருந்ததெல்லாம் சரியாயிடுச்சு. இப்போ நம்ம குழம்புலாம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. சூப்பரான ரொம்ப பெரிய காய்கறியெல்லாம் எதுவுமே தேவையே இல்லை. இப்போ நீங்கள் சாம்பார்லாம் வைக்கிறீங்கன்னா காய்கறியெல்லாம் தேவைப்படும், அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. நல்லா ஜஸ்ட்டு வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு சூப்பரான கறி குழம்பு மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Shanthi illam சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன். ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ், குழம்பு ரெசிபிஸ், நிறைய டிஃப்ரெண்ட்டான நிறைய குழம்பு ரெசிபிஸ்லாம் நிறையவே போட்டிருக்கேங்க. குருமா ரெசிபிஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதையும் மறக்காமல் உள்ளே போய் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.